Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Jayam Ravi இருக்கார்ல, அவருக்கும் அவரோட ஒய்ஃப்க்கும் டிவோர்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவரு இப்போ அவரோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காருப்பா. 15 வருஷங்களாக ஒன்றா இருந்தவங்க இப்போ டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்கறக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. அவங்களோட குழந்தைங்கள மனசில் வச்சு தான் இந்த முடிவு எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இருந்தாலுமே வந்து ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. சில வாரங்களுக்கு முன்னாடி தான் வந்து ஆர்த்தி வந்து அவங்களோட சோசியல் மீடியாஸில் ஜெயம் ரவியோட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்து டிலீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்றக்க அந்த நேரத்திலேயே வந்து நெட்டிசன்ஸ் எல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு டிவோர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுலேருந்து சில நாட்களுக்கு அப்புறம் தான் வந்து ஜெயம் படத்தோட ஆனிவர்சரி அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களே போஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்றிருக்க. ஸோ இந்த டைமில் வந்து அது வந்து ரூமர் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ அது கன்ஃபார்ம் ஆயிருக்கு, அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ எதனால இந்த முடிவு அப்படிங்கிறது தெரியல. அவங்களோட முடிவு வந்து அவங்க யோசிச்சு தான் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்ன ரீசன்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல, சொல்லுவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான்.